ஆகவே இந்த அவனாசி அத்திக்கடவு திட்டத்திலே நாங்கள் போராடியது, எங்களோட உழைப்பு எல்லாமே விழலுக்கு இறைத்த நீராகத்தான் போய்விட்டு. வீச்செறிவாள் என்று பத்திரிகைக்கு பெயர் எழுந்தாலும் கூட பீரங்கியில் பூக்கள் பொதுமக்களை மேல் விழுவது போலவும்.
சரி, இந்த சூழல்ல வீரப்பனை சந்திக்க வேண்டிய அவசியம்.
ஒரு பக்கம் காவல்துறை சொல்றது தான் ஊடகங்கள்லாம் வெளியிட்டு இருந்தது. அத்திக்கடவு திட்டத்தை பற்றி இங்கே போராட்டம் நடத்தியவர்களுக்கே சரியான புரிதல் இல்லை என்பதுதான் என்னுடைய வருத்தமே. ஏனெனில் இந்த அத்திக்கடவு திட்டம் என்பது இன்ற நேரத்தில் ஆரம்பித்ததல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே ஒரு, எனக்கு அந்த ஆங்கில பொறியாளருடைய பெயர் தெரியவில்லை, முல்லை பெரியாரிலே ஒரு பென்னி குயிக் போல, மேட்டூர் அணையிலே ஒரு ஆர்த்தர் காட்டனை போல, இந்த பகுதியிலே ஒரு பொறியாளர் பவானி அணையிலே, பவானி ஆற்றிலே, பாவானி ஆறு, அப்படித்தான் பவானி அல்லது இதற்கு பேர் பாவானி ஆறு. இந்த பாவானி ஆற்றிலே இந்தந்த இடங்களிலே நீரை தேக்கி நீர்த்தேக்கங்கள் அமைக்க முடியும் என்று அரசு சார்பிலே ஒரு பொறியாளர் ஆய்வு நடத்துகிறார். அவர் ஆய்வு நடத்தி ஏற்கனவே வந்து தடப்பள்ளி, அரக்கங்கோட்டை, காளிங்கராயன், கொடிவேரி அணை பகுதியெல்லாம் இருக்கிறது, அதற்கு மேலே என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அவர் ஒரு திட்டத்தை வரைவே அரசாங்கத்திடம் கொடுக்கிறார். அதிலே இப்போது கீழ்பவானி அணை இருக்கின்ற பகுதியிலே ஒரு அணையும், அத்திக்கடவு என்று சொல்லக்கூடிய அணையிலே பகுதியிலே இரண்டாவது அணையும் அமைக்கலாம் என்றும், இதற்கு கீழ்பவானி அணை என்றும் அதற்கு பவானி அணை என்றும் அமைத்துக் கொள்ளலாம். முதலிலே இந்த கீழ்பவானி அணை அமைக்கலாம் என்று அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே அறிக்கை கொடுக்கிறார்.
ஓஹோ.
இந்த அறிக்கையை வாங்கி வைத்துக்கொண்டு அன்றைய அரசாங்கம், வெள்ளை பிரிட்டிஷ் அரசாங்கம் பெரிதாக ஒன்றும் செய்யவில்லை. அதற்கு பின்னால் அமைந்த இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி அமைந்த இந்திய அரசாங்கங்களும் ஒன்றும் பெரிதாக செய்யவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷத்திலே சென்னை ராஜதானியினுடைய பிரதமராக வந்த, அன்று முதலமைச்சர் அல்ல, பிரதமராக வந்த வந்து ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பற்றாக்குறை இருந்தது. அந்த ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேடிய போது சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஈஸ்வரன் என்ற ஈரோடு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அப்போது இதெல்லாம் ஈரோடுக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. அவரிடம் தன்னுடைய அமைச்சரவைக்கு ஆதரவு கேட்கிறார் அவர். ஈஸ்வரன், சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் வைத்த ஒரே கோரிக்கை, நான் ஆதரவு கொடுக்கிறேன், அதற்கு நீங்கள் வந்து இந்த பாவானி சாகர் அணையை கட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோளாக இருந்தது.
கோரிக்கை.
அதை ஏற்றுக்கொண்டு அரசு அவருடைய ஆதரவை பெற்று ஆட்சி அமைத்ததற்கு பிறகு மறுபடியும் அவர்கள் காலதாமதம் செய்தபோது அவர் ரொம்ப வருத்தப்பட்டு அங்கே உள்ளேயே போராடினார். தனக்கு பணம் வேண்டும் என்றோ அமைச்சர் பதவி வேண்டும் என்றோ அல்லது வேறு ஆதாயமோ கருதாமல் இந்த பவானி அணையினுடைய கோரிக்கை வைத்த அந்த ஈஸ்வரன் என்ற ஒரு மகத்தான மனிதரை இன்று பவானி சாகர் அணையின் மூலமாக பயனடைகின்ற ஒவ்வொரு உழவனும் நினைக்க வேண்டும். எத்தனை பேருக்கு இது தெரிந்திருக்கும் என்று தெரியவில்லை. இந்த பவானி சாகர் அணையினுடைய காரணகர்த்தா பிரிட்டிஷ் பொறியாளரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த ஈகியர் ஈஸ்வரனும் தான் காரணம் என்பதை உழவர் பெருமக்கள் இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். இந்த அதன் பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலிலே நிதி ஒதுக்கப்பட்டு இந்த அணை கட்டும் பணி துவங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சுதந்திரம் அடைந்த பின்பும் இந்த பணி தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அல்லது ஐம்பத்தி மூணு வாக்கிலே தான் இந்த அணை நிறைவடைந்து திறந்து வைக்கப்பட்டது. அது காமராஜரால் திறந்து வைக்கப்பட்டது. அப்பொழுது பிரதமராக ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்தார். அதற்கு பின்னால் இரண்டாவது அணை கட்டுவதற்கான பணி நடைபெறவில்லை. ஆகவே ஐம்பதனுடைய இறுதியிலே அறுபதனுடைய தொடக்கத்திலே கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சனையை கையில் எடுத்தது, மக்கள் பிரச்சனையை.
கொடுக்கணும்.
மாவட்ட அன்று ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்திலே ஒரு பகுதி வளமாகிவிட்டது, இன்னொரு பகுதி இன்னும் வறண்ட பகுதியாக இருக்கிறது. இரண்டாவது அணையை கட்ட வேண்டும் என்று அவர்கள் காமராஜரிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். காமராஜர் அதை பரிசீலித்து விட்டு ரெண்டு காரணங்களுக்காக இன்னொரு அணை கட்ட முடியாது என்று சொல்கிறார். ஒன்று நிதி. நிதியை சமாளித்து கட்டினாலும் கூட தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதால் இன்னொரு அணை கட்டுவது சாத்தியமில்லை என்று அது நிராகரிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் கட்சி மறுபடியும் அதை பரிசீலனை செய்து பாண்டியார் புன்னம்புழா என்ற ஒரு திட்டம் இருக்கிறது.
ம்.
க கேரளாவிலே உற்பத்தியாகி தமிழ்நாட்டுக்குள் பெரும்பகுதி பயணித்து மறுபடியும் கேரளாவுக்குள் நுழைந்து வீணாக கடல் கடலில் கலக்கின்ற ஆறு புன்னம்புழா ஆறு. அது தமிழ்நாட்டில் அதற்கு அவர்கள் வைத்திருக்கிற பேர் பாண்டியாறு. இந்த ஆற்றிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் மட்டும் பறைத்து வாணி வெட்டி வந்தால், அதை கால்வாய் வெட்டி வந்தால் அது மாயாற்றிலே வந்து கலந்துவிடும். அதன் மூலமாக சுமார் ஒரு ஆறு அல்லது ஏழு டிஎம்சி தண்ணீர் பவானி சாகர் அணைக்கு வரும். அப்படி வரும்போது இந்த அத்திக்கடவு என்ற இடத்துல இருந்து பள்ளங்கள் வழியாக இயற்கையாக புவியீர்ப்பு விசையின் அடிப்படையில் சில அமைப்புகளை மேற்கொண்டு இந்த தண்ணியை பெருந்துறை வரை கொண்டு செல்லலாம் என்பதற்காக அறுபதுகளிலே துவங்கப்பட்டதுதான் இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம்.
ம், ம். ம், ம்.
இதற்கான முன்வடிவை வைத்தவர்கள் அன்றைய ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர். அந்த திட்டத்தை கட்சி ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் கொண்டு போச்சு.
கொண்டு போச்சு.
எழுபதுக்கு பின்னாடி கட்சி அதை அதை விட்டுவிட்டது. திராவிட ஆட்சிக்கு பின்னால் என்ன காரணத்தினால அந்த குரலை எழுப்பவில்லை கட்சி, அல்லது அது எழும்பவில்லை என்று கொள்ளலாம். அதற்கு பின்னால் தொண்ணூறுகளுடைய பகுதியில் ஒரு முன்னாள் இராணுவ வீரர், கெட்டிச்சேவூர் பகுதியைச் சார்ந்த இராணுவ வீரர் சேனாதிபதி என்பவர் இதற்காக தொண்ணூற்றி நாலு வாக்கிலே ஒரு அவனாசியிலே ஒரு உண்ணாவிரதத்தை துவங்கினார். சாகும் வரை உண்ணாவிரத்தை துவங்கி அதற்கப்புறம் குறிப்பிட்ட நாளில் அவர் உண்ணாவிரத்தை முடித்து வைத்துக் கொள்ளப்பட்டார். அதற்கு பிறகுதான் இந்த அத்திக்கடவு திட்டமே மக்களிடம் பரவலாக வந்து அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுத்தது. அதில் எங்களுடைய அமைப்பு முழுமையாக அவளோடு பயணித்தது. மூன்று முறை நாங்கள் வேட்பாளரை நிறுத்தினோம். அவனாசி தொகுதியிலே அத்திக்கடவு வேட்பாளர் என்று நிறுத்தினோம். நிறுத்தி ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று அரசியல் கட்சியிலே இந்த போராட்டத்தை நோக்கி நாங்கள் திருப்பி இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருந்தோம். இதை பொறுத்தவரை தலைமை அமைச்சராக இருந்த கருணாநிதியும் சரி, அதற்கு பின்னால் அதிமுகவிலே தலைமை அமைச்சராக வந்த அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரும் சரி, பெரும் வாக்குறுதிகளாக சொன்னார்களே தவிர அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் திரு தலைமை அதற்கு பின்னால் அம்மையாருடைய மறைவுக்கு பின்னால் வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கினார். ஆனால் அதை பொறுத்தவரை அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்பது அத்திக்கடவு என்ற மேற்கு பகுதியிலிருந்து இயல்பாக இருக்கக்கூடிய பள்ளங்கள் வழியாக புவியீர்ப்பு விசையின் அடிப்படையிலே வந்து பெருந்துறை வரை சென்று அது நொய்யல்லே கலக்கக்கூடிய திட்டமாக நாங்கள் வடிவமைத்து கொடுத்திருந்தோம். அதுதான் திட்டமும் கூட. ஆனால் சில தவறான நபர்களுடைய வழிகாட்டுதனால் அவசர கோலத்தில் இப்பொழுது தலைகீழாக பவானியிலிருந்து குழாய் மூலமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதை இதை துவங்கியதுக்காக நிதி ஒதுக்கியவர் வந்து முன்னாள் தலைமை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போது இந்த அரசும் அந்த மீதி நிதியை கொடுத்து இந்த தண்ணீரை கொண்டு வந்திருக்கிறது.
ம்.
இந்த திட்டம் ஒரு துவக்க முழுக்க தோல்வி அடைந்த திட்டம். இந்த திட்டம் நடக்காது. ஒப்பந்த காலம் முடிந்த பிறகு இந்த குட்டைகளுக்கு தண்ணீர் வரப்போவதில்லை. இது வந்து ஒரு அரசியல் நாடகம்தான். இதிலே இந்த அத்திக்கடவு போராட்ட குழுவும் கூட இந்த திட்டம் வந்தபோது நான் அதை எதிர்த்தேன். இது சரியான திட்டம் அல்ல, பழையபடி அத்திக்கடவுலேருந்து வர வர வேண்டும் என்று சொன்னபோது இந்த பகுதியில் இருந்த அந்த போராட்ட குழுவை முன்னணியில் இருந்தவர்கள் என்னை சந்தித்து வேண்டாம், ஏதாவது ஒரு வகையில் வரட்டும் என்று கேட்டதனால் நான் நீதிமன்றத்துக்கு சென்று இதற்கு தடை வா தடை வாங்கலாம் என்றிருந்தேன். இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நான் அமைதியாகிவிட்டேன். ஆகவே இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே நாங்கள் போராடியது, எங்களோட உழைப்பு எல்லாமே விழலுக்கு இறைத்த நீராகத்தான் போய்விட்டது. இப்போது இரண்டு இரண்டு கட்சிகளும் இன்னும் பல்வேறு நபர்கள் நாங்கள் இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை கொண்டு வந்தோம் என்று பறைசாற்றி கொண்டு பெருமைப்பட்டு கொண்டாலும் கூட இது முழுக்க முழுக்க தோல்வியடைந்த இயற்கைக்கு முரணான ஒரு தவறான தோல்வி திட்டம் என்பதை நான் வலுவாக பதிவு செய்கிறேன். இதை இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த வார்த்தையை நான் சொல்லி இந்த காணொலியை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது வார்த்தைக்கு வார்த்தை உங்களுக்கு புரியும். சாத்தியமற்ற, செலவு மிகுந்த, தொடர முடியாத ஒரு திட்டத்தை ஏராளமான பொருட்செலவிலே நடைமுறைப்படுத்தி உண்மையான ஒரு திட்டத்தை இவர்கள் பாழடித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை.
கொங்கு இளைஞர் பேரவை மூலமா ஒரு பத்திரிகை நடத்துனீங்க இல்லையா?
<laughs> வீச்சருவாள்
இங்கெல்லாம் அது என்ன வீச்சறிவாள், அது பத்திரிக்கை. அந்த பத்திரிகையாளர் அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
எனக்கு நினைவு ஐந்து ஆண்டுகள் அந்த பத்திரிகையை நடத்தினோம்.
ம். இல்லை, பேரே வீச்சறிவாள் இருக்குது.
வீச்சருவாள் என்று, ஆமா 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 வீச்சருவாள் என்பது நீங்கள் அந்த வீச்சருவாளினுடைய அடையாள சின்னமாக நாங்கள் ஒன்றை போட்டிருந்தோம்.
உங்க இப்போ கோபத்தை அது பிரதிபலிக்குது இல்லை? ஆ.
வீச்சருவாள் என்று பத்திரிகைக்கு பெயர் எழுந்தாலும் கூட பீரங்கியிலிருந்து ஒரு பீரங்கி படம்.
ஆ. ம்.
அந்த பீரங்கியிலிருந்து தோட்டாக்களும் வெளிவரு வருவதைப் போலவும் பூக்களும் வெளிவரவை போல போலவும் பூக்கள் பொதுமக்களை மேல் விழுவது போலவும் முகமூடி அணிந்த திரு திருடர்களை நோக்கி அந்த தோட்டாக்கள் போவது போலவும் தான் எங்களுடைய எம்பளம். அந்த வீச்சருவாள் என்பது என்றால், நீங்கள் வீச்சருவாள் என்றாலே இந்த திரைப்படங்களை பார்த்து அது ஏதோ ஒரு தவறான கருவி, வன்முறை வன்முறை ஆயுதமாக நீங்கள் நினைக்கிறீர்கள்.
இல்லை, அது ஒரு பெரிய ஒரு பயங்கரமாக அது. ஆமாம்.
இல்லை, நீங்கள் உழவர்களை பொறுத்தவரை, வேளாண்மையில் இருக்கிறவரை பொறுத்தவரை அந்த வீச்சருவாளுடைய பயன் என்ன என்று தெரியும்.
இல்லை, உங்க
நீங்கள் அந்த நீளமான அரிவாளைத்தான் வீச்சருவாள் என்று குறிப்பிடுவார்கள். ஒரு வேலியிலே இருக்கக்கூடிய அந்த முள் செடியை தரிப்பதற்கு அந்த வீச்சருவாள் தான் பரும். அந்த அருவா அரிவாள்களிலே பல வகை இருக்கிறது. அரிவாள், கொடுவாள், கருக்கருவாள், வெட்டருவாள், குட்டருவாள் என்றெல்லாம் பல விதமாக இருக்கிறது.
கற்கருவார். ம். கம்பக்கத்தி.
இந்த வீச்சருவாள் என்றால் தூரத்திலே இருந்து கையை நீட்டி அந்த முள்ளான புதர்களை அப்புறப்படுத்துவதுதான் அதனுடைய நோக்கம்.
ஆகா.
நாங்கள் அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் வீச்சருவாள் என்று குறிப்பிட்டோம். நீங்கள் ஏதோ ஒரு பகுதியிலே வன்முறையாளர்கள் அல்லது சமூக விரோதிகள் பயன்படுத்துகின்ற வீச்சறிவாளை இங்கே நினைவில் கொள்ள வேண்டாம்.
இல்லை, எங்களுக்கெல்லாம் அதுதான் ஞாபகம் வந்தது.
இல்லை, அது உங்களை திரை திரைப்படங்கள் உங்களுக்கு கொடுத்த பாடம் அது.
இல்லை, உழவு உழவு பிரிவு கூட அதை தானே பார்த்துட்டு தேடிட்டு இருந்தது. அப்படி.
இல்லை இல்லை வீச்சறிவாள் என்றால் நீங்கள், நான் வேறொரு நண்பருடைய காணொலியில் சொல்ல போகிறது மடையன் முட்டாள் என்ற ஒரு மிகச்சிறந்த உயர்ந்த சொற்கள் தவறான ஒரு பிரயோகத்தை கொடுத்திருக்கிறது. அதுக்கான காணொலி இருக்கிறது, அது விரிவாக. அதே போல வீச்சறிவாள் என்ற ஒரு ஒரு ஆயுதம் என்பது, ஒரு கருவி என்பது முழுக்க முழுக்க வேளாண்மை சார்ந்து வேளாண்மை வே வே வேளாளத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியது. இன்றும் கூட நீங்கள் கர்நாடகத்திலே கிராமப்புறங்களிலே ஆடு மேய்ப்பவர்களும் சாதாரணமாக செல்பவர்களும் வீச்சறிவாள் எடுத்து செல்வார்கள்.
ம்.
அவர்கள் ஆட்டுக்கு வந்து இலைகளை வெட்டி போடுவதற்காக மரக்க கும்பிலிருந்து அதை ஒடிப்பதற்காக அந்த வீச்சறிவாளை பயன்படுத்துவார்கள். ஆகவே வேளாண் குடும்ப குடும்பங்களை பொறுத்தவரை வீச்சறிவாள் என்பது அவர்களுக்கு ஒரு துணை கருவிதான்.
சரி, அந்த காலகட்டத்தில் உங்களை வீரப்பனோட இணைச்சு பேசிட்டு இருந்தாங்களே, வீரப்பனை சந்திச்சிங்களா? என்ன நடந்தது அதுல எல்லாம் அப்போ?
<laughs> இல்லை, வீரப்பனை நான் இரண்டு முறை சந்தித்தேன்.
ம்.
நான் என்ன இதில் ஒரு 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 மகிழ்ச்சியான அல்லது ஒரு எதிர்பாராத செய்தி என்னவென்றால், நான் அவரை சந்திக்க வேண்டும் என்று ஆர்வமாக இருந்தேன்.
ம்.
நான் அவரை சந்திக்க வேண்டும் என்பதற்கு காரணம் என்னவென்றால், இந்த சத்தியமங்கலம் பகுதியிலே வீரப்பனை மையமாக வைத்து நடக்கின்ற எல்லா செய்தி செய்திகளையும் நான் கண்கூடாக பார்த்து கொண்டிருந்தேன்.
ம். ஓஹோ.
காவல்துறை, அதுவும் அந்த அதிரடிப்படை நடந்து கொண்ட முறை இருக்கிறது இல்லையா, அந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் பத்திரிகையில படிக்கின்ற காணொலிகளை பார்க்கின்ற மக்கள் அனுபவித்து பார்த்திருந்தால் அந்த கொடுமையை உணர முடியும்.
ம் ம் ம். ம், ம்.
இங்கே அந்த அந்த காலகட்டத்திலே மக்களை ஒரு ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல்களாக இருந்தது அந்த அதிரடிப்படை என்பதே. அதுவும் குறிப்பாக வால்டர் தேவாரத்தினுடைய தலைமையில இருந்த அதிரடிப்படை என்பது ஒரு காட்டு மிராண்டி கும்பலாக, முழுக்க முழுக்க சட்டவிரோதமான கும்பலாக இந்த பகுதி மக்களை கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். நான் இந்த இடத்துல ஒன்றை சொல்லுகிறேன். வீரப்பனை பற்றி செய்திக்குள் நான் போக விரும்பவில்லை.
ம், ம், ம்.
Veerappan என்ன செய்தார் என்பதை பற்றி பேசும்போது மிக நீண்ட பேச்சாக இருக்கும். அதை சுருக்கமாக சொன்னால் ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்திவிடும். அதனால் நான் அதற்குள் போக விரும்பவில்லை. இந்த அதிரடிப்படை வீரப்பனை வைத்து பிழைத்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் மக்களுடைய பொருளை திருடினார்கள். மிகப்பெரிய வன்முறை வெறி இந்த மனநோயாளிகள், இவர்கள் மனநோயாளிகள் இவர்கள் படுத்திய கொடுமையெல்லாம் ஒரு புத்தகத்திலே, சோழகர் தொட்டி என்ற புத்தகத்திலே தம்பி பாலமுருகன் அவர்கள் மிகச் சிறப்பாக கொண்டு வந்திருந்தார்.
பாலமுருகன்.
அவர் கொண்டு வந்தது பத்தில் ஒரு பங்கு. அந்த மக்களுடைய வலியை அவ்வளவு அழுத்தமாக யாரும் பதிவு செய்யவில்லை. அந்த மக்களே கூட பதிவு பதிவு செய்திருக்க மாட்டார்கள். அவ்வளவு அற்புதமாக அவர்கள் அந்த நூலிலே வெளியிட்டிருந்தார். இவர்கள் நடந்த காட்டு மிராண்டித்தனமான முறை இருக்கிறதிலே அந்த மக்களுடைய அப்பாவித்தனத்தை, அவர்களுடைய சட்ட அறிவு இல்லாதை பயன்படுத்தி இந்த கும்பல் என்று தான் நான் அதை சொல்லுவேன். இவர்கள் காக்கி சட்டையில் அணிந்த ஒரு சமூக விரோத கும்பலாக தேவாரத்தினுடைய தலைமையிலான கும்பல் செயல்பட்டு கொண்டிருந்தது. அதிலே சில நல்லவர்கள் இருந்தார்கள். அவர்கள் வருந்தினார்கள். நானே பேசியிருக்கிறேன் அவரிடம். அவர்கள் இது பாவம், இந்த இந்த பாவம் எல்லாம் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்து விடும் என்று பல பேர் அந்த அதிரடிப்படையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள்.
ம்ஹும்.
வீரப்பனை பிடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்து இங்கே நடக்கின்ற அநீதிகளை பார்க்கும்போது காட்டுக்குள்ளே மான் வேட்டையாடி தின்றதில் ஆரம்பித்து, பொதுமக்களுடைய ஆடுகளை திருடி தின்பதில் ஆரம்பித்து, மக்களுடைய பணத்தை பறித்து சென்றதிலிருந்து அதிரடிப்படை ஆடி ஆட்டம் கொஞ்சம் நஞ்சமல்ல. இந்த இடத்துல நான் ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதிரடிப்படையுடைய தலைவராக நடராஜ் என்பவர் வந்திருந்தார்.
ம்.
மிக அற்புதமான மனிதர், மிக அற்புதமான மனிதர். பின்னாளிலே அவர் சட்டமன்ற உறுப்பினராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்தார். எனக்கு அந்த கட்சியோடு உடன்பாடு இல்லை, எனக்கு அது அதை பற்றி நான் பேச வரவில்லை. ஆனால் அவர் இருந்த காலத்திலே அவர்தான் அந்த அதிரடிப்படையினுடைய மிருகத்தனத்தை அப்புறப்படுத்தி, நீங்கள் மக்களோடு நண்பர்களாக மாறினால் மட்டுமே நீங்கள் வீரப்பனை பிடிக்க முடியும் என்று அதற்கான பணிகளை எல்லாம் செய்து திட்டமிட்டு எல்லா பணிகளையும் முடித்தவர் நடராஜன் தான். கடைசியிலே அந்த நாடகத்திற்கு தலைமையேற்க வந்தவர் தான் விஜயகுமார். உண்மையிலேயே ம சட்டப்படி நடந்து வீரப்பனுடைய பலத்தை குறைத்து அதை பிடிப்பதற்கான நியாயமான வழிமுறைகளை செய்தவர் அந்த போலி காவல் அதிகாரி என்று சொன்னால், காவல் அலுவலர், உயர் அலுவலர் என்று சொன்னால் அது நடராஜன் அவர்கள் தான்.
நடராஜன்.
நடராஜனுடைய முனை வேறு, வீரப்பனுடைய முனை வேறு.
ம்.
வீரப்பனுக்கும் கொலைகள் செய்ததில் வீரப்பனுக்கும் தேவாரத்துக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. Veerappan கொலைகளை அறியாமையில் அல்லது சட்டம் தெரியாமல் ஒரு அதை நான் நியாயப்படுத்தவில்லை. Veerappan செய்ததும் கொலைகள் தான். ஆனால் ஒரு சட்டத்தை தெரிந்து கொண்டு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய ஒரு காவல் பணியாளர் தன்னை ஐபிஎஸ் அலுவலர் என்று சொல்லிக்கொண்டு நடந்து கொண்ட முறை மிக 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 அருவருப்பானது. இன்னும் சொல்ல போனால் ஒரு அரசு பணியாளராக நீடிக்க தகுதி இல்லாத ஒரு நபர் ஆட்டிய ஆடிய வெறியாட்டம் கொஞ்ச நெஞ்சம் அல்ல. அந்த மக்கள் என்ன செய்வார்கள்? அப்பாவி மக்கள். வீரப்பனை கண்டும் அவர்கள் அச்ச வேண்டியிருந்தது. அவர் அஞ்சவில்லை, இருந்தாலும் வீரப்பனை கண்டும் அவர்களுக்கு அச்சம் இருந்தது. இவர்கள் ஒரு பக்கம், அவர்கள் என்ன செய்வார்கள்?
இவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட முறையிட்டு இருக்காங்களா யாராவது? இந்த மாதிரி எங்களுக்கு இது இருக்கு, நீங்க கொஞ்சம் பார்த்து.
இல்லை, அமைப்பில் இருந்த அமைப்பில் இருந்தவர்கள் முறையிட்டிருக்கிறார்கள்.
ம், ம், ம்.
நாங்கள் அதில் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
ம்ஹும்.
அமைப்பை சார்ந்தவர்களை ஒரு இளைஞரை அவர்கள் கொண்டு கேம்புக்கு முகாமுக்கு கொண்டு போன போது நாங்கள் நூற்றுக்கணக்கில் நாங்கள் அங்கே போய் திரண்ட விட்டு விட்டு விட்டார்கள்.
கரண்ட் போய்.
நாங்கள் எச்சரித்து விட்டு வந்தோம்.
ஓஹோ! ஓஹோ!
இம்மாதிரியான செயல்கள் செஞ்சால் அது வேறு விதமாக போகும் என்று அவர்களுக்கும் தெரியும். ஆகவே எங்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் யாரையும் அவர்கள் தொடவே இல்லை. அப்பாவி மக்களை, இன்னும் கிராமப்புறத்தில் இருந்த மக்களைத்தான் அவர்கள்
அதுக்கு எதிரான போராட்டங்கள் நீங்க நடத்தியிருக்கீங்களா?
இல்லை. போராட்டம் நடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட மக்கள் அணியமாக இல்லை.
ஓஹோ!
ஒரு போராட்டம் நடத்துறதுன்னு சொன்னா இவங்க வந்தாங்க, சிப்காட் போராட்டத்துக்கு நீங்க வாங்கன்னு வந்தாங்க, கூப்பிட்டு செஞ்சாங்க.
விவசாயிகள். ஆ, விவசாயி.
அந்த மக்கள் பேசவே அச்சப்பட்டாங்க.
சரி, இந்த சூழல்ல வீரப்பனை சந்திக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன?
அவசியம் என்ன? அதுதான் இந்த இடத்துல எனக்கு வந்து என்னன்னா, ஒரு பக்கம் காவல்துறை சொல்றது தான் ஊடகங்கள்லாம் வெளியிட்டு இருந்தது.
ம்.